Updated SB order பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஆர்டர்ஸ் 2024இல் உள்ளது பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக SB order 3/2024 பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ நம்ம இன்னைக்கு கிளாஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SB order 4/2024, 4/2024 dated என்னன்னு பார்த்தீங்கன்னா 28/6/2024. இந்த எஸ்பி ஆர்டரோட டேட் வந்து எஸ்பி ஆர்டர் வந்து 28/6/2024. சப்ஜெக்ட் என்ன? இந்த எஸ்பி ஆர்டர் சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா revision of rate of interest தான். நம்ம ஏற்கனவே முதல் நாள் கிளாஸே சொல்லியிருக்கோம் இதில். இல்லைன்னா இப்போ வந்து rate of interest, revision of rate of interest, interest rate வந்து நம்ம எவ்ரி குவார்ட்டர் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல இப்போ மாற்றிக்கிட்டே இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். இதில் இந்த revision of rate of interest வந்து எந்த பீரியடுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2024 டு 30/9/2024 இந்த பீரியடுக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் இந்த எஸ்பிஆர்ல சொல்ல வராங்க. இந்த எஸ்பிஆர் பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி உள்ள 1/1 நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 1/1/2024ல இருக்கப்பறம் நமக்கு இது வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறவே இல்லை, அதே இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இதுபடியும் பார்த்தீங்கன்னா அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் வந்து இப்போ இருக்குது நமக்கு. பழைய என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்ததோ அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் இப்பவும் இந்த 1/1/2024லையும் நமக்கு இருக்குது. ஓகேவா? ஸோ அதுபடி என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்துவோம் ஒரு தடவை. ஸோ எஸ்பிக்கு பார்த்தீங்கன்னா 0.4, சாரி பார்த்தீங்கன்னா 4% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 4% SB rate of interest. ஆர்டியோடது 6.7%, 6.7% ஆர்டியோடது. எஸ்எஸ்ஐக்கு 8.2% எஸ்எஸ்சிக்கு. அப்புறம் டிடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் 4 டிடி இருக்கு. ஸோ 1 இயர் டிடிக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6.9, 2 இயர் டிடிக்கு 7.0, 3 இயர் டிடிக்கு ஒன்று ஒன்று கூடும் அப்படியே வச்சுக்கோங்க 7.1, 4 year 5 year TD, 5 year டிடிக்கு மட்டும் 7.5. ஓகேவா? ஸோ இதுதான் டிடியோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிபிஎஃபோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.1, பிபிஎஃபோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 7.1. அப்புறம் MIS monthly income scheme rate of interest வந்து 7.4. Senior citizen rate of interest 8.2. இதுக்கப்புறமா எம்எஸ்எஸ்சி வந்து இப்போ கிடையாது, பட் இருந்தாலும் பழைய இது இருக்கிறதுனால 7.5. இந்த எம்எஸ்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 7.5. அப்புறம் என்எஸ்எஸ்சினா நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட்டு, இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 7.7. ஃபைனலாக கேவிபியோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.5. மாசத்தில் சொல்றதா இருந்தால் 115 மாதம், 5 5 வச்சுக்கோங்க, 115 மாதம். ஸோ இதான் வந்து எஸ்பி ஆர்டர் 4/2024 உள்ள revision of rate of interest for the period of 1/7/2024 to 30/9. பழைய 1/1/2024 இருக்கிறது தான் 31/3 வரைக்கும் இருந்தது. அதே 1/4 36 அதே தான். இப்போ இந்த பீரியட்லையும் அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான். இப்போ கரண்ட் வரைக்கும் அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அனைவரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுங்க. ஸோ தொடர்ந்து Anjalvaathi இணைந்திருங்கள். தேர்வுக்கு நன்றாக முயற்சி செய்யுங்கள். அனைவருக்கும் நன்றி.